கொழும்பு வௌ்ளவத்தையில் உள்ள தொடர்மாடி குடியிருப்பு தொகுதிக்குள் தங்க நிறம் பூசப்பட்ட டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டமை தொடர்பில் இரண்டு பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
துப்பாக்கியை வைத்திருந்த கொழும்பு ஆறைச் சேர்ந்த அறுபத்தெட்டு வயதான பெண் மற்றும் பத்திரமுல்லையைச் சேர்ந்த நாற்பது வயதான பெண் ஆகியோரை கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
இது என்ன துப்பாக்கி? தங்க நிறம் பூசப்பட்ட டி ஐம்பத்தாறு ரகத்தைச் சேர்ந்த இந்த துப்பாக்கி நேற்று பிற்பகல் போலீஸ் அவசர அழைப்பு பிரிவுக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய கைப்பற்றப்பட்டது. இந்த துப்பாக்கியை வௌ்ளவத்தையில் உள்ள சொகுசு தொடர்மாடி குடியிருப்பு தொகுதிக்குள் எடுத்து செல்ல முயன்ற நாற்பது வயதான பெண்ணை அங்கிருந்த பாதுகாப்பு உத்தியோகத்தர் பரிசோதனைக்குட்படுத்திய போதே இந்த விடயம் தெரிய வந்தது. இது தொடர்பில் கிடைத்த தகவலுக்கு அமைய தொடர்மாடி குடியிருப்பு தொகுதிக்கு சென்ற போலீசார் குறித்த பெண்ணையும் அவரது மாமியாரான அறுபத்தெட்டு வயதான பெண்ணையும் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட பெண்கள் யார்? நாற்பது வயதான பெண் பத்திரமுலையில் வசிக்கும் கசகஸ்தான் பிரஜை என அடையாளம் காணப்பட்டுள்ளார். அவரது கணவரின் தாயாரான அறுபத்தெட்டு வயதான பெண்ணே பின்னர் கைது செய்யப்பட்டார். துப்பாக்கியுடன் கைது செய்யப்பட்ட பெண்ணின் கணவர் கட்டாரில் தொழில் புரிந்து வருகின்றமை போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவத்தின் பின்னணி என்ன? கசகஸ்தான் பிரஜையான பெண் நேற்று காலை ஒன்பது மணியளவில் தனது மாமியார் வௌ்ளவத்தையில் தனித்து வசித்து வரும் சொகுசு தொடர்மாடி குடியிருப்பு தொகுதியில் உள்ள வீட்டுக்கு வாடகை வாகனம் ஒன்றில் சென்றிருந்தார். அவர் தொடர்மாடி குடியிருப்பு தொகுதிக்குள் சென்றபோது துப்பாக்கியொன்றை எடுத்து சென்றதாக தெரிய வரவில்லை என போலீசார் தெரிவித்தனர். மாமியாரின் வீட்டுக்கு சென்ற பெண் மீண்டும் தொடர்மாடி குடியிருப்பு தொகுதியின் வாகன தரிப்பிடத்திற்கு தனியாக வந்துள்ளார். அந்த சந்தர்ப்பத்தில் துப்பாக்கியுடன் கூடிய பை அவரது கையில் இருந்துள்ளதுடன் பையிலிருந்து வெளியே எடுக்கப்பட்ட டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கி மாமியாரிடம் கொடுக்கப்பட்டு வெற்று பை காரின் முன்பக்கத்தில் போடப்பட்டமை போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. பின்னர் இந்த இரண்டு பெண்களும் குறித்த மோட்டார் சைக்கிளில் கொம்பனி தெருவில் உள்ள பாதணி விற்பனை நிலையம் ஒன்றுக்கும் பின்னர் டவுன்ஹால் சந்திக்கு அருகிலுள்ள பல்பொருள் அங்காடிக்கும் சென்றுள்ளனர். தொடர்ந்து இருவரும் பொருளையில் உள்ள பொது மயானத்திற்கு சென்றமை தெரிய வந்துள்ளது. ஐந்து வருடங்களுக்கு முன்னர் வௌ்ளவத்தையில் உள்ள தொடர்மாடி குடியிருப்பு தொகுதியொன்றிலிருந்து கீழே குதித்து உயிரிழந்ததாக கூறப்படும் அறுபத்தெட்டு வயதான பெண்ணின் மகளது கல்லறைக்கு இருவரும் சென்றுள்ளனர். மீண்டும் வௌ்ளவத்தையில் உள்ள தொடர்மாடி குடியிருப்பு தொகுதிக்கு இருவரும் வந்துள்ளதுடன் இதன்போது நாற்பது வயதான பெண்ணின் கையில் டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கி இருந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அவர்கள் தொடர்மாடி குடியிருப்பின் மின்தூக்கிக்குள் பிரவேசிக்க முயன்ற போது அங்கிருந்த பாதுகாப்பு உத்தியோகத்தர் துப்பாக்கி தொடர்பில் வினவியுள்ளதுடன் அது ஒரு விளையாட்டுப் பொருள் என இரண்டு பெண்களும் தெரிவித்துள்ளனர். முன்னாள் ராணுவ அதிகாரியான குறித்த பாதுகாப்பு உத்தியோகத்தர் டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கி அவர்களிடமிருந்து பெற்று பரிசோதித்துள்ளதுடன் பின்னர் போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளார். எதற்காக இந்த டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கி? இந்த துப்பாக்கி குற்றச்செயல் ஒன்றுக்காக வழங்குவதற்கு எடுத்து செல்லப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகித்தாலும் இன்னமும் அது உறுதிப்படுத்தப்படவில்லை. எவ்வாறாயினும் இந்த துப்பாக்கி பாகங்களில் ஒன்றுக்கொன்று வேறுபட்ட இலக்கங்களை உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட பெண்களிடம் தற்போது மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன.
கொழும்பில் உள்ள சொகுசு தொடர்மாடி குடியிருப்பு தொகுதியொன்றின் நுழைவாயில் வரை பகிரங்கமாக டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கியை இரண்டு பெண்கள் எடுத்து சென்றமை தொடர்பில் தகவல்கள் வெளியாகியுள்ள நிலையில் இந்த வருடம் ஜனவரி மாதம் முதலாம் திகதியிலிருந்து இம்மாதம் பத்தொன்பதாம் திகதி வரை நாட்டில் நாற்பத்தி ஆறு துப்பாக்கி பிரயோக சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இந்த துப்பாக்கி பிரயோக சம்பவங்களில் முப்பத்தோரு சம்பவங்கள் திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடுகின்ற கும்பல்களுக்கிடையே இடம்பெற்றுள்ளமை போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த குற்றச்செயல்களுக்காக பயன்படுத்தப்பட்ட நாற்பத்தோரு துப்பாக்கிகளை போலீசார் கைப்பற்றியுள்ளதுடன் இதில் பதினான்கு டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கிகள் அடங்குகின்றன. இருபத்தேழு கைத்துப்பாக்கிகளும் போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. தற்போதைய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் பாதுகாப்பு தரப்பினர் கைப்பற்றியுள்ள மொத்த துப்பாக்கிகளின் எண்ணிக்கை ஆயிரத்து இருநூற்று எழுபத்தெட்டு ஆகும். அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தவுடன் சிவில் நபர்களிடம் உள்ள துப்பாக்கிகளை அரசாங்கம் பொறுப்பேற்கும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதுடன் இதன்போது ஆயிரத்து அறுநூற்று தொன்னூற்று ஏழு துப்பாக்கிகள் பொறுப்பேற்கப்பட்டதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்தது. எனினும் அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டிருந்த முப்பத்து மூன்று துப்பாக்கிகள் இதுவரை மீள கையளிக்கப்படவில்லை. இதேவேளை பாராளுமன்றத்தில் நேற்று உரையாற்றிய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் அரசியல் கட்சிகளுக்கும் குற்றச்செயல்களில் ஈடுபடுகின்ற கும்பல்களுக்கும் இடையிலான தொடர்புகள் குறித்து வெளிப்படுத்தினார்.
මේකේ සංකීර්ණත්වය කොතනද කියනවා නම්
இதில் உள்ள சிக்கல் எவ்வளவு பெரியது என கூறுவதாயின் அரசியல் தலையீடுகள் நேரடியாகவே உள்ளமை புலனாய்வுத்துறை அறிக்கைகளின் ஊடாக தற்போது தெரிய வந்துள்ளது. இது தொடர்பில் விசாரணை நடத்தியதன் பின்னர் அந்த அரசியல்வாதிகள் யார் என்பதை நான் இந்த சபையில் வெளிப்படுத்த விரும்புகின்றேன்.
මේ සඳහා දේශපාලන මැදිහත් වීම ඍජුව තියෙන බවට මේ වෙනකොට අනාවරණය වෙලා තියෙනවා. බුද්ධි අංශ වාර්තා හරහා පොලිස් විමර්ශනයක් කිරීමෙන් පසු මේ සභාවට මේ දේශපාලඥයෝ කවුද කියලා මම හෙළි කරන්න කැමතියි.
அவர்களை கைது செய்யும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இருநூற்று பதினாறு என்று அதிக எண்ணிக்கையிலானவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
ඔවුන් අත්අඩංගුවට ගැනීම ආරම්භ කරලා තියෙනවා. දෙසිය දාහතක් වගේ විශාල පිරිසක් අත්අඩංගුවට අරන් තියෙනවා.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, ஐக்கிய மக்கள் சக்தி, ஐக்கிய தேசிய கட்சி ஆகியவற்றின் அரசியல்வாதிகள், முன்னாள் அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், பிரதேச ரீதியிலாக இருந்த இருக்கும் பிரபல அரசியல்வாதிகள் திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடுகின்ற பத்து கும்பல்களுடன் நேரடி தொடர்புகளை பேணி வருகின்றமை புலனாய்வு தகவல்கள் ஊடாக தெரிய வந்துள்ளது.
ඒ වගේම ශ්‍රී ලංකා පොදු ජන පෙරමුණ, සමගි ජන බලවේග, එක්සත් ජාතික පක්ෂයේ දේශපාලඥයන් වගේම හිටපු ඇමතිවරු, නියෝජ්‍ය ඇමතිවරු, පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරු හිටපු සහ දැනට ඉන්න ප්‍රාදේශීය ප්‍රබල දේශපාලන සහිත ප්‍රබල සංවිධානාත්මක අපරාධ කණ්ඩායම් දහයක් සමග ඍජු සම්බන්ධතා පවත්වන බවට බුද්ධ තොරතුරු අනාවරණය කරලා තියෙනවා.
அது தொடர்பில் தற்போது விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
ඒ පිළිබඳව මේ වෙනකොට විමර්ශනයක් ආරම්භ කරලා තියෙනවා.
பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் இந்த வெளிப்படுத்தலை செய்து சில மணித்தியாலங்களுக்குள் முன்னாள் சபாநாயகரான பொதுஜன பெரமுனவின் சமால் ராஜபக்ச பாரதூரமான கருத்துக்களை வெளியிட்டார். முன்னாள் ஜனாதிபதிகளான கோட்டாபய ராஜபக்ச மற்றும் மஹிந்த ராஜபக்ச இராணுவ அதிகாரிகள் சிலருடன் இராணுவ நினைவு நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட அவர் எதிர்காலத்தில் குற்றச்செயல்கள் இரட்டிப்பாக அதிகரிக்கலாம் என கூறினார்.
ගැන
பாதுகாப்பு தொடர்பில் தற்பொழுது நாளாந்தம் பதிவாகும் சம்பவங்கள் மூலம் புரிந்து கொள்ள முடியும். எதிர்காலத்தில் சில விலை இரட்டிப்பாக அதிகரிக்கலாம், அதுவே தெரிகிறது. ஆகவே அனைவரும் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்ற செய்தியையே கூற வேண்டியுள்ளது.
දෙනාම අවදියෙන් සිටිය.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோஷித ராஜபக்சவிடமிருந்த துப்பாக்கிகள் தொடர்பிலும் அண்மையில் சர்ச்சை நிலவியது. அரசாங்கத்தின் அறிவிப்புக்கு அமைய அவரிடமிருந்து ஏழு துப்பாக்கிகள் மீள ஒப்படைக்கப்பட்டிருந்ததுடன் அவற்றில் ஒன்றை அவர் மீளவும் பெற்றுக்கொண்டார். கடந்த மார்ச் மாதம் ஐந்தாம் திகதி பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் பாராளுமன்றத்தில் பாரதூரமான சில விடயங்களை வெளிக்கொணர்ந்தார்.
ගරු கௌரவ பாதுகாப்பு பிரதி அமைச்சரே, உங்களுக்கு தெரியுமா, தேசபந்து தென்னக்கோனை கைது செய்வது தொடர்பான நீதிமன்ற உத்தரவு பிறப்பிக்கப்படுவதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்னதாக கடந்த அரசாங்கத்தில் இருந்த பிரபல அமைச்சர் ஒருவரின் பிசினஸ் சென்டரில் கூட்டம் ஒன்று நடத்தப்பட்டுள்ளது.
ආරක්ෂක නියෝජ්‍ය ඇමතිතුමා
அந்த கூட்டத்தில் பங்கேற்றவர்களை பார்க்கும் போது மிகவும் பாரதூரமான விடயமாகும். இராணுவ புலனாய்வு பிரிவின் முன்னாள் டிஎம்ஐ சூலா கொடித்துவாக்கு, அதேபோன்று கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவில் இருந்த ஏஎஸ்பி நெவில் ஆகியோர் இந்த கூட்டத்தில் பங்கேற்றுள்ளனர். இந்த கூட்டத்தில் பங்கேற்குமாறு பிள்ளையானுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. பிள்ளையானால் அந்த கூட்டத்திற்கு வர முடியாததால் பிள்ளையான் அவரது சகாவான இனிய பாரதியை கொழும்புக்கு அனுப்பியுள்ளார். இனிய பாரதி கொழும்பு ஹில்டன் ஹோட்டலில் தங்கியிருந்துள்ளார். அவரது வாகனத்தை சுதா என்பவர் செலுத்தியுள்ளார். அங்கு கலந்துரையாடப்பட்ட சூழ்ச்சி என்னவென்பது தெரியாது. இதனை நீங்கள் அறிந்துள்ளீர்களோ தெரியாது. பாரதூரமான பிரச்சனை உள்ளது.
ඔබතුමාලා මේක ගැන දන්නවද දන්නේ නැහැ. විශාල බැරෑරුම් ප්‍රශ්න.
போலீஸ் மாதிபர் தேசபந்து தென்னக்கோனும் துணை ராணுவ குழு ஒன்றை நடத்தி சென்றுள்ளதாக கடந்த மார்ச் மாதம் பன்னிரெண்டாம் திகதி மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் சிரேஷ்ட மேலதிக சாலிசிட்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ் வெளிக்கொணர்ந்தார். மேற்கோள் ஆரம்பம். நீதிபதி அவர்களே, துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான டபிள்யூ பிப்டீன் ஹோட்டலின் உரிமையாளரான முகமது நிசாம் ஜமால்தீன் மற்றும் தேசபந்து தென்னக்கோன் ஆகியோருக்கிடையே நிலவிய தனிப்பட்ட தகராறை அடிப்படையாக கொண்டு இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளமை தெரிய வந்துள்ளது. காணி தொடர்பில் நிலவிய தகராறு மற்றும் இலங்கை கிரிக்கெட் நிறுவனம் ஊடாக தேசபந்து தென்னக்கோனுக்கு மாதம் ஒன்றுக்கு ஒன்றரை லட்சம் ரூபாய் செலுத்தப்பட்டமை தொடர்பாக ஊடகங்கள் மூலம் வெளிக்கொணரப்பட்டமை தொடர்பில் எழுந்த பிரச்சினை காரணமாக இந்த துப்பாக்கி பிரயோகம் இடம்பெற்றுள்ளது. தேசபந்து தென்னக்கோனின் வழிநடத்தலில் இது இடம்பெற்றமை விசாரணைகளின் மூலம் தெரிய வந்துள்ளது. தனிப்பட்ட தகராறு காரணமாக அவர் தமக்கு கீழ் பணியாற்றும் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவின் உத்தியோகத்தர்களை பயன்படுத்தி துப்பாக்கி பிரயோகம் நடத்தியமை தெரிய வந்துள்ளது. மனுதாரர் இந்த மனுதாரர் இந்த நாட்டின் போலீஸ் மாதிபர் என்றால் அவரின் கீழ் இத்தகைய பாராமிலிட்டரி அணி ஒன்று எவ்வாறு செயற்பட முடியும்? மேற்கோள் நிறைவு. ஆங்காங்கே அவ்வப்போது நடத்தப்படுகின்ற துப்பாக்கி பிரயோகங்கள் பட்டப்பகலில் கொழும்பில் சன நெரிசல் மிக்க குடியிருப்பு தொகுதிக்குள் இரண்டு பெண்கள் சுதந்திரமாக டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கி எடுத்துச் சென்றமை குற்றச்செயல்களில் ஈடுபடுகின்ற கும்பல்களுக்கும் அரசியல் கட்சிகளுக்கும் இடையிலான தொடர்புகள் குறித்து பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரின் வெளிக்கொணர்வு. அது மாத்திரமா, ஆங்காங்கே தெரிய வருகின்ற தொடர்புகள் இவை குறித்து விசாரணை நடத்தி மக்களுக்கு உண்மையை தெரியப்படுத்த வேண்டியது அவசியம் அல்லவா?
இதேவேளை திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கும் அரசியல் கட்சிகளுக்கும் இடையிலான தொடர்பினை வெளிக்கொணர வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்தார்.
මං ඉල්ලීමක් කරනවා මහජන ආරක්ෂක
பாதாள உலகத்துடன் தொடர்புடைய ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர்கள் என்றால் அவர்கள் யார்? தலைவருக்கும் தொடர்புள்ளதா? தலைமைத்துவ குழுவில் பதவி வகிப்பவர்களுக்கும் தொடர்புள்ளதா? உறுப்பினர்களுக்கும் தொடர்புள்ளதா? அது தொடர்பிலான தகவல்களை முன்வைக்குமாறு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரிடம் கோரிக்கை விடுக்கிறேன். பாதாள குழுவினர் இந்த நாட்டு மக்களின் வாழ்வினை அழித்துக் கொண்டிருக்கின்றனர். ஏன் அது தொடர்பில் நடவடிக்கை மேற்கொள்ளப்படவில்லை என நாம் கேள்வி எழுப்புகின்றோம்.
ගැන අපි ප්‍රශ්න කර සිටිනවා.
මම මේ සභාවට ඊයේ දිනේ
நேற்று சபையிலும் அதற்கு முன்னரும் பாதாள உலக குழுக்கள் தொடர்பிலும் அரசியல்வாதிகளுடன் உள்ள தொடர்புகள் குறித்து கருத்து தெரிவித்தேன். அதனை நான் பொறுப்புடன் கூறியிருந்தேன். அதனை தரவுகள் அடிப்படையில் முன்வைக்குமாறு அவர் தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாதாள உலக குழுக்களுடன் தொடர்புள்ளமையை சபையில் எம்மால் வெளிப்படுத்த முடியும். தற்போது விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. பின்னர் சபையில் அவை சமர்ப்பிக்கப்படும். நீங்கள் ஹன்சாட்டினை பாருங்கள், அதில் சில பெயர்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. உங்களுக்கு தேவையான நேரம், தேவையான விடயங்களை மேற்கொள்வதற்காக பாராளுமன்ற நேரத்தை பயன்படுத்த முடியாது. நாம் பொறுப்புடன் கூறிக்கொள்கின்றோம். பெயர்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. ஹன்சாட்டினை பாருங்கள். கடந்த வாரத்திற்கு முதல் வாரம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. ஆகையினால் எதிர்காலத்தில் இது தொடர்பிலான தகவல்களை முன்வைப்பேன். தற்போது விசாரணைகள் இடம்பெறுகின்றன. ஆகையினால் அதிக விடயங்களை சமர்ப்பிக்க முடியாது.
කරුණු ඉදිරිපත් කරන්න අදහස් කරන්නේ නැහැ.
ඔබතුමාගෙන් අහන්න කැමතියි.
நான் உங்களிடம் வினவ விரும்புகிறேன். ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமைத்துவ குழுவில் உள்ளவர்கள் தொடர்பு பட்டிருந்தால் அவர்களின் பெயர்களை முன்மொழியுங்கள்.
කරන්නංගන් එක්ක.
ඒ පාතාල දේශපාලන
பாதாள அரசியலை நாம் முன்னெடுக்கவில்லை. வரலாற்றை மறந்து பேச வேண்டாம். சொத்தி உபாலிக்கு அகில இலங்கை சமாதான நீதவான் பதவி வழங்கியது யார்? உங்கள் அரசியல் மூதாதையர்கள். கோணவல சுனிலுடன் அரசியலில் ஈடுபட்டவர்கள் யார்? அவர்கள் மாத்திரமல்ல, அனைவரும். ஜுலம்பிட்டி அமரவுடன் அரசியல் செய்தது யார்? பெத்தகானி சஞ்சீவவுடன் அரசியல் செயற்பாட்டில் ஈடுபட்டவர்கள் யார்? தமக்கு தொடர்பில்லை என்றால் குழப்பமடைய வேண்டியதில்லை. உரிய நேரத்தில் நாம் வெளிப்படுத்துவோம். தொடர்புள்ளமையினாலேயே குழப்பமடைகின்றார்கள். அகப்பட்டு விடுவோமோ என்ற சந்தேகம். பாதாள குழுக்களுடன் அரசியலில் ஈடுபடுவது யார் என்பது தொடர்பில் நாட்டு மக்கள் நன்கு அறிவார்கள்.
තාම හොඳින් දන්නවා.